ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மஞ்சுளா. இன்றைக்கு நாங்கள் கனிகா எதிர்நீச்சல் சீரியலை விட்டு ஏன் விலகினார் என்று பார்க்க போகிறோம். எதிர்நீச்சல் சீரியல் சன் டிவியில் வெற்றி நடை போடும் சீரியலாகும். அதில் ஈஸ்வரி, ஜனனி, நந்தினி, ரேணுகா ஆகியோருக்கு தமிழ்நாட்டு மக்களிடம் நல்ல ஒரு வரவேற்பு உள்ளது. எதிர்நீச்சல் முதல் பாகம் நன்றாகவே முடிந்தது. இப்பொழுது எதிர்நீச்சல் தொடர்கதையும் வெற்றி நடை போடுகிறது. குடும்ப பெண்களின் கஷ்டத்தை மையமாக வைத்திருக்கும் இந்த சீரியலுக்கு நல்ல டிஆர்பி உள்ளது. இந்த நாடகத்தின் வெற்றிக்கு முக்கிய காரணமான ஈஸ்வரி திடீரென சீரியலில் இருந்து விலகியுள்ளார். ஏன் இப்படி நடந்தது என்று கனிகாவிடம் கேட்கையில் அவர் கூறிய பதில் இது தாங்க. தற்போது சீரியலில் குணசேகரனால் தாக்கப்பட்டு ஹாஸ்பிட்டலில் கோமாவில் இருக்கிறார் ஈஸ்வரி. அது ஈஸ்வரிக்கு பிடிக்கவில்லை. ஏனென்றால் அவருக்கு தற்போது சீரியலில் பங்கு எதுவும் இல்லை என்பதால் அவர் டிரெக்டரிடம் இந்த நிலையை மாற்றுமாறு கேட்டு வந்துள்ளார். ஆனால் டைரக்டர் அதை கண்டு கொள்ளவில்லை. இதனால் கோபமடைந்து கனிகா சீரியலை விட்டு விலகியுள்ளார். எதுவாயினும் ஈஸ்வரி சீரியலில் இருந்து விலகியது ரசிகர்களான எங்களுக்கு பெரிய இழப்புதான். அவருக்கு இன்னும் பல நாடகங்களில் சான்ஸ் கிடைப்பதற்கு நாம் அனைவரும் வாழ்த்துவோம். ஈஸ்வரி எதிர்நீச்சல் சீரியலை விட்டு விலகியது உங்களுக்கும் பிடிக்கவில்லை என்றால் எனக்கு கொமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் மஞ்சுளா. ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப்பில் எல்லா யூடியூபர்ஸும் வளர நீங்கள் தான் காரணம். அதே போல் எனது சேனலும் வளர சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணுங்க என்று என் மக்களிடம் உதவி கோரும் நான் உங்கள் மஞ்சுளா. பாய்.